அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு பிளாட்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டைக்காடு பக்கம். மண்டைக்காடு பக்கத்தில் யாருக்காவது லோ பட்ஜெட்டில் இடங்கள் வாங்கணுன்னா ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது பார்த்துருங்க. உங்களுக்கு ஒரு 22 அடி வழியோடு இருக்குது பார்த்துருங்க. இந்த வழி தான் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் ரோடு. மண்டைக்காடு மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தான் வரும் மெயின் ரோட்லேருந்து.
இது இல்லை, அது ரெண்டு தான்.
இது அங்கே பாதைன்னு வாங்கி போட்டிருக்காங்க. மொத்தம் 49 சென்ட். இந்த வீட்டரோட வரும். இந்த கண்டம் தான் 49 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த காம்பவுண்ட் ரோட பின்னாடி அப்படியே வரும் பார்த்துருங்க. கண்டம் நல்லா பின்னாடி நல்ல Square கண்டம். 49 சென்ட்டு. இந்த கண்டம் தான். இந்த காம்பவுண்ட் ரோடு அப்படியே வரும் பார்த்துருங்க. நல்ல ஒரு இடம், வடக்க பார்த்த கண்டம். யாருக்காவது இடங்கள் கொஞ்சம் கூடின இடம் வாங்கி வீடு வைக்கணும்னு உள்ளவங்க இந்த இடத்த வாங்கலாம். உங்களுக்கு ரேட்டுகளும் பரவாயில்ல, நல்ல ரேட்டு. உங்களுக்கு ஃப்ரண்டில் ரோடு பாதையாகும், தார் ரோடு பாதை. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தான் வரணும். அண்ணா போகிறது பஸ்ஸுகள் வண்டிகள் எல்லாம் போய்ட்டுருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு மெயின் ரோட்டில் என்னென்ன பஸ் போய்ட்டுருக்கு, குளச்சல் டு மண்டைக்காடு என்னென்ன பஸ் போய்ட்டுருக்கு, வரது போகிறது எல்லாமே தெரியும். இந்த இடம்தான் நல்ல Square கண்டம், அருமையான ஒரு இடம். யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது இடங்களோ தோப்புகளோ வீடுகளோ இதாக வாங்கணுன்னாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.